அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் சித்ரா நான் யார் தெரியுமா நான் ஒரு பெரிய ரவுடி ரவுடின்னா பயந்துருவாங்களா சித்ரா என் காதலை நீ ஏற்றுக்கணும் முடியாது கடைசியாக கேட்குற என்ன சொல்கிற அதுதான் முதல்லையே முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல அப்புறம் என்ன கடைசி சித்ரா போன போகுதுன்னு சும்மா விட்டா உன் கோபத்தை எங்கிட்டே கட்டுற இரு ஒன்னு டிஷ் டிஷ் எப்பா எம்மா எம்மா மூஞ்சலியே அடிக்கிற எப்பா ஆ மண்டையில் அடிக்கிறாளே எப்பா தோல் பட்ட முக் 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 எப்பா என்ன அட்டி எம்மா எம்மா செருப்பு பிஞ்சு போச்சுமா உன்னால் எனக்கு இப்போ செருப்பு லாஸ் பீய பி அடித்தா செருப்பு லாஸ் ஆகத்தான் செய்யும் இனிமே என்கிட்ட வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்ன நீயே லாஸ் ஆயிடுவ ஆஹா கொலை கூட பண்ணுவா போல இருக்க ஐயா என்ன ஆட்டி என்ன ஆட்டி ரத்தம் வராமல் எவ்வளோ நேக்காக அடிக்கிறாயா ம் ஆஹா அடிக்கிறதுக்காகவே இந்த ஹீல்ஸு செருப்பை வாங்கி மாட்டியிருப்பா போல இருக்கு நம்ம கோபம் இவக்கிட்ட கூட ஒர்க் அவுட் இனிமே லவ் லவ்வு கிவ்னு வந்த அவ்வளவுதான் ஆஹா இவளுக்காக அருண்கிட்ட அடி வாங்கினேன் என்னைக்கு இவக்கிட்டையும் அடி வாங்கிட்டேன் ஐயா இந்த மாசத்துல மூணாவதாக துவைச்சி தொங்க விட்டது இவதான் நடந்ததை கிட்ட சொன்னால் காரி துப்பிடுவாங்க எதுவுமே நடக்காத மாதிரி சமாளிச்சிட வேண்டியது தான் என்ன கொச்சா பதிலே காணும் ட்ரை பண்ண கோபமே வரல கோபமே வரலன்னு சொல்கிறியே நீங்கள் எல்லாம் ஒரு கோச்சாவா பொண்ணுங்க கிட்ட கோபப்படக்கூடாதுரா ஏன் என்ன ஆகும் கோச்சா காலில் கிடக்கிறத கலட்டி அடிப்பாங்களா கோச்சா ஆஹா கரெக்டாக சொல்கிறான ஐயா இன்னும் கொஞ்சம் நேரம் இவங்க பேசிக்கிட்டு இருந்தா நம்ம அடி வாங்கினதையும் கண்டுபிடிச்சிருவாங்க முதல் உள்ளே போய் ரெஸ்ட் எடுப்போம் ஆஹா இந்த மாதம் மூணாவதா சித்திராக்கிட்ட அடி வாங்கியாச்சு ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர்கிட்டையுமே அடி வாங்குறமே ஐயா ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம் அடுத்து இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வளர்ந்தாங்கிட்ட மோதணும் அவன் எப்படியோ என்ன குமுற குமர போகிறானோ அங்கங்கே அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து அடி வாங்க வேண்டியதாக இருக்குது ஐயா ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்